ஹரி ஓம். இன்று பாண்டுரங்கனின் பக்தரான துக்காராம் என்பவரின் கதையை பார்க்கலாமா? பாண்டுரங்கனின், அதாவது கிருஷ்ணரின் உற்ற நண்பன் உத்தவர். உத்தவரின் மறு அவதாரம் சந்த் நாமதேவ். நாமதேவர் மூலம் நூறு கோடி அபங்கங்கள் என்ற கீர்த்தனைகளை எழுத ஆசைப்பட்டார் கிருஷ்ணர். ஆனால் நாமதேவரின் வாழ்நாளில் அது முடிக்க முடியாததினால் அவருக்கு அவருடைய அடுத்த அவதாரமாக எழுந்தவர்தான் இந்த துக்காராம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேகு என்ற ஊரில் போலோவா மற்றும் கனகாயி என்ற தம்பதியினருக்கு இரண்டாவது குழந்தையாக பிறந்தவர்தான் இந்த துக்காராம். இந்த குடும்பத்தினர் பாண்டுரங்கனின் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தனர். இதில் மகிழ்ந்த விட்டலன் அவரே வந்து இந்த குழந்தைக்கு துக்காராம் என்று பெயர் வைத்ததாகவும் கூறுகின்றனர். துக்காராம் என்றால் எல்லாவற்றிலும் சிறந்தவன் என்று அர்த்தம். இவர் தன் வாழ்நாளில் பல இன்னல்களை அனுபவித்தார். கடைசியில இவர் தன்னுடைய உலக வாழ்க்கை எல்லாம் துறந்து விட்டலனோடு ஏகாகிருதம் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் மலைகளுக்கு இடையிலோ மலைகளுக்கு மேலிலோ சென்று கீர்த்தனைகளும் அபங்கங்களையும் பாடுவதே இவருடைய பழக்கமாக இருந்து வந்தது. இதுபோல பாடிக்கொண்டிருந்த போது அவர் தன்னையே மறந்து தன் செய்யும் எல்லா வேலைகளையும் விட்டலன் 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 என்று சொல்லியே அவர் வேலைகளை செய்வார். துக்காராம் அவர்களின் மனைவி ரகுமாயி கொஞ்சம் காலத்திற்கு பின்னர் நோய்வாய்ப்பட்டார். அதிலேயே அவர் உயிர் துறந்தார். அதற்கு பின் துக்காராம் இரண்டாவது மறுமணம் செய்து கொண்டார். அவருடைய பெயர் ஜெய்ஜாயி. இவர் மிகவும் தாராள குணமும் விட்டல ஸ்மரணமும் இருக்கிறதுனால இவருக்கு ரொம்ப கஷ்டம் வந்துகிட்டே இருந்துச்சு. இந்த ஜெய்ஜாயி விட்டலன்னு நாமஸ்வரணத்தை கேட்டாலோ விட்டலன் பேரு கேட்டாலோ ரொம்ப சங்கடம் வரும். எல்லாம் இந்த விட்டலனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சங்கடப்படுவாராம். அந்த சமயம் இவர் முழுகாம இருந்தாராம். ஒரு நாள் ஒன்னும் சொல்லாம இந்த துக்காராம் அவர்கள் மலைக்கு மேல போய் நாமஸ்மரணம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஜெய்ஜாயி நல்ல பதிவிரதை. அவள் துக்காராமுக்கு உணவு கொடுக்காம சாப்பிட மாட்டா. அப்போ அவ ரொட்டியும் பாத்திரத்துல தண்ணீரும் எடுத்துட்டு கூடையில வச்சு மலைக்கு மேல எங்கேயாவது போயிருப்பாரு, அவரை தேடி அவருக்கு உணவு பரிமாறி பின்னர் நாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு மலை மேல ஏற ஆரம்பிச்சிட்டாங்களாம். மலை மேல ஏறும்போது அவரை பார்த்த எல்லா மக்களும், முழுகாம இருக்கிறியேம்மா, இந்த நேரத்துல இப்படி பானையும் எடுத்துட்டு மலைக்கு மேல போகணுமா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்களாம்.
எல்லாம் அந்த விட்டலனால் வந்த வினைதான், நீங்க என்கிட்ட சொல்றதுக்கு அவர்கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு போற வழியில விட்டலனை புலம்பிக்கிட்டே போனாலாம். இந்த விட்டலன் சின்ன குழந்தையான துருவன், அந்த துருவனை காட்டுக்கு அனுப்பி அதுக்கப்புறமா அனுகிரகம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த துருவனை தன்னுடைய தொடையில் மேல் ஏற்றி வைத்ததும் இது என்ன கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பையனான பிரகல்லாதனுக்கு அவன் கருவில் இருக்கும்போதே நாராயண ஸ்மரணம் சொல்லியும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் தந்தை மூலம் அவனுக்கு செய்ய முடியாத பல கொடுமைகளை சென்று அவனுக்கு அனுகிரகம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில நரசிம்ம அவதாரம் எடுத்து அவனை காப்பாத்தின இதெல்லாம் என்ன, இந்த விட்டலன் எல்லாம் ரொம்ப எல்லாரையும் கொடுமைப்படுத்துறான், சின்ன குழந்தைங்களை கூட பார்க்கல, அப்புறம் எப்படி நம்ம வீட்டுக்காரையும் நம்மளையும் வாழ வைப்பான்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே மலை ஏறினாலாம். ஏறும்போது நடுவுல ஒரு பெரிய முள்ளு அவனுடைய அவளுடைய கால் குத்திருச்சான். நல்ல வேதனையாச்சேன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்தாலாம். அப்போ அந்த வழியில ஒரு பெரியவர் மாடு மேய்ச்சிட்டு போயிட்டு இருந்தாராம். என்னம்மா புள்ளத்தாச்சி ஆச்சே, இப்படி மலை ஏறிட்டு வந்திருக்க, என்ன ஆச்சு? எல்லாம் அந்த விட்டலன் செஞ்சதுனால நான் காலில் முள்ளு ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் விட்டலன் மேலேயே பழி போட்டாலாம். அப்போ நீங்க யாருங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது, நான் இங்க மலையில மாடு மேய்க்கிறவம்மா, அந் இந்த பக்கம் போகும்போது உன்னை பார்த்தேன் அப்படின்னு சொன்னாராம். உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது விட்டலன். ஓ, உங்க பேரும் விட்டலனாதான், அந்த பேரை கேட்டாலே எனக்கு கோபம் கோபமா வருது அப்படின்னு சொல்ல, என்ன ஆச்சுமா, அந்த விட்டலனை நினைச்சு நினைச்சு நினைச்சுதான் எங்க குடும்பமே ஒன்றும் இல்லாம ஆயிடுச்சுங்க சாமி, அதனாலதான் அந்த வார்த்தை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ அதை கேட்கறதுக்கே எனக்கு முடியல, நீங்க போங்க அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டாலாம். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழிச்சு, பெரியவரே ஒண்ணு இங்க வந்து இந்த முள்ளு எடுப்பீங்களா அப்படின்னு கூப்பிட்டாலாம். நீதானம்மா பேரை கேட்டாலே கஷ்டம்னு சொல்லி என்ன அனுப்புன, என்னன்னு சொல்லு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாராம். என்ன காலில் முள்ளு பெரிய முள்ளு குத்திருச்சு, அது ஒன்று எடுத்து தருவீங்களான்னு கேட்டாலாம். ஆ தர்றேன்னு சொல்லிட்டு அந்த பெரியவருடைய மடியில அந் அவளுடைய கால் எடுத்து அந்த முள்ளை எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டே எடுத்தாராம். அப்போ உன்னோட வீட்டுக்கார் என்ன பண்றாரு, ஆடு மேய்க்கிறாரா மாடு மேய்க்கிறாரா அப்படின்னு அந்த பெரியவர் கேட்க, அவரு ஆடு மாடு ஒன்றும் மேய்க்கிறது கிடையாது, அந்த விட்டல ஸ்மரணத்திலேயே தன்னையே மறந்து எங்கேயாவது போய் மலை மேல உட்காந்து நாம சங்கீர்த்தனமும் கீர்த்தனங்களும் பாடிட்டு இருக்காரு அவரு. அந்த விட்டல் இப்படியெல்லாம் என் புருஷனையும் செஞ்சு வச்சுட்டாரே அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாராம். அதுக்கப்புறம் பார்த்து எடுங்க சாமி, ரொம்ப வலிக்குது, இப்படி தடவுறீங்களே அப்படின்னு சொல்லு சொன்னாலாம் ஜேஜாயி. அப்போ முள்ளெல்லாம் பேசிட்டு இருக்கும் போதே எடுத்துட்டேம்மா, இப்ப அந்த முள் எடுத்ததோட வேதனை தான் உனக்கு அப்படின்னு சொல்லி அவ எழுந்திருச்சு நின்று பார்த்தாலாம் சரியா போயிடுச்சான். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திடீர்னு அந்த பெரியவர் மறைஞ்சிட்டாரு. இவ மேல வரும்போது அந்த இடத்துல துக்காராம் உட்கார்ந்து தியானத்துல ஏகாகிரதத்துல இருந்ததை கண்டுபிடிச்சிட்டு கூப்பிட்டாலாம். தியானத்துல இருந்து வெளியே வந்து, ஜேஜாயி வந்திருக்கியா என்ன அப்படின்னு கேட்டாராம். நீங்க இன்னும் சாப்பிடவே இல்லைங்களே, அதனாலதான் உங்களுக்கு ரொட்டியும் தண்ணியும் கொண்டு வந்தேன். கொண்டு வர்ற வழியில நான் முள்ளு குத்துனதுனால கீழே அப்படியே போட்டுட்டேன், தண்ணி பானை உடஞ்சி போச்சு,
வழியில் அந்த வந்த ஒரு பெரியவர் என் காலில் இருந்த முல்லையெல்லாம் எடுத்தாருன்னு எல்லா கதையும் சொன்னாலாம்.
ரொட்டி மட்டும்தான் இருக்கு, எப்படி நீங்க சாப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்னாலாம். ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்களா. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஒரு கல்லை நீக்குனா தண்ணி வரும்ன்ற மாதிரி அவருடைய மைண்டில் தோணுச்சான். தண்ணி வேணுமே, என்ன பண்றது சாமின்னு சொல்லும்போது, இரு இரு இந்த கல்லை எடுத்தா தண்ணி வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லை எடுத்தாராம். தண்ணி வந்துச்சான். தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இனிமேல் இந்த மாதிரி மலையெல்லாம் ஏறி வராத, நாளையிலிருந்து நான் நம்ம வீட்லயே எல்லாம் சாப்பிட்டுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இறங்கி வந்தாங்களாம். பாண்டுரங்கன் வந்து தன் பக்தன் உடைய மனைவிக்கு கஷ்டம்னு சொல்லும்போது அவரே வந்து தன்னுடைய பாதங்களில் வச்சு முள் எடுத்ததும் எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா இதெல்லாம். பக்தன் பகவானுடைய பாதங்களை பிடிக்கணும்னு நினைக்கிற, சரணாகதி ஆகணும்னு பிடிக்கணும்னு நினை நினைக்கிறதும், பகவான் பக்தனுடைய குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறதும் எவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல நடக்குது இல்லைங்களா. என்னதான் குழந்தைங்க சத் சத்தம் போட்டாலும் கேட்கலன்னாலும் அவங்களுக்கு ஒன்றுன்னு சொல்லும்போது அம்மா பதறி போய் போகிறது இல்லையா. அந்த மாதிரி தான் நமக்கு எல்லாருக்கும் தெய்வம் அந்த பகவான். அவர் நமக்கு ஏதாவது அப்படின்னும் போது அவரே கீழே இறங்கி வந்து அவர் நமக்கு நல்லது செய்வார் என்கிற என்ற ஒரு மாரல் தான் நாம இந்த கதை கதையில பார்க்கிறோம். ஹரி ஓம். நன்றி, நமஸ்காரம்.